ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சரத்குமாரின் மகள் வரலட்சுமி தமிழ் சினிமாவில் குறிப்பிடத்தக்க நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு மொழியிலும் நடித்திருக்கிறார். முப்பத்தெட்டு வயதாகும் அவர் நிக்கோலாய் சச்தேவ் என்பவரை விரைவில் திருமணம் செய்து கொள்ளவிருக்கிறார். சமீபத்தில் தான் அவர்களுக்கான நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இந்த சூழலில் அவரும் நிக்கோலாயும் வெளிநாட்டுக்கு டூர் சென்றிருக்கிறார்கள். அது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகியுள்ளது. ஹாலிவுட்டில் வில்லனாக அறிமுகமாகி பிறகு ஹீரோவானார் சரத்குமார். பல ஹிட் படங்களை கொடுத்த சரத்குமார் இப்போது குணச்சித்திர வேடங்களில் நடித்து வருகிறார். இவரது முதல் மனைவிக்கு பிறந்தவர் தான் நடிகை வரலட்சுமி. போட்டா போடி படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானார். விக்னேஷ் சிவன் இயக்கத்திருந்த இயக்கியிருந்த அந்த படம் வணிக ரீதியாக சரியாக போகாவிட்டாலும் விமர்சன ரீதியாக டீசென்டான வரவேற்பையே பெற்றது. முக்கியமாக வரலட்சுமி தனது நடிப்பின் மூலம் ரசிகர்களை கவர்ந்தார். இதனால் ஹாலிவுட்டில் பெரும் ரவுண்டு வருவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் போதிய பட வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கவில்லை. வரலட்சுமிக்கு முதல் படம் போடா போடி என்றாலும் அவர் வாய்ஸ் படத்திலேயே அறிமுகமாகும் சூழல் உருவானது. ஆனால் சரத்குமார் அனுமதிக்காததால் அவரால் அந்த படத்தில் நடிக்க முடியவில்லை. அதேபோல் காதல், சரோஜ் சரோஜா உள்ளிட்ட படங்களிலும் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. சரத்குமாரின் அனுமதி கிடைக்காததால் அந்த படங்களிலும் வரலட்சுமியால் நடிக்க முடியாமல் போனது குறிப்பிடத்தக்கது. பாலா இயக்கத்தில் வரலட்சுமி நடித்த தாரை தப்பட்டை படத்தில் அவரது நடிப்பு பெரிய அளவில் பேசப்பட்டாலும் அவர் எதிர்பார்த்தபடி வரிசையாக வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. இருந்தாலும் தொடர்ந்து நடித்துக் கொண்டுதான் இருக்கிறார். கடைசியாக தமிழில் அவர் மாருதி நகர் போலீஸ் ஸ்டேஷன் படத்தில் நடித்தார். அடுத்து தெலுங்கில் கொட்ட பொம்மாலி ஐபிஎஸ் உள்ளிட்ட படங்களில் நடித்தார். முப்பத்தெட்டு வயதாகும் வரலட்சுமி ஆரம்பத்தில் விஷாலை காதலிப்பதாக கிசுகிசுக்கள் எழுந்தன. இந்த சூழலில் அவருக்கு சமீபத்தில் தான் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. அவர் நிக்கோலாய் சச்தேவ் என்பவரை திருமணம் செய்து கொள்ளவிருக்கிறார். அவர்களின் நிச்சயதார்த்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டானது. விரைவில் அவர்களுக்கு திருமணம் நடக்கவிருக்கிறது. இதற்கிடையே விஷாலை வரலட்சுமி காதலித்தார் என்ற தகவல்கள் பரவியது நினைவு கூறத்தக்கது. இந்நிலையில் திருமணம் நடக்கும் முன்னதாகவே நிக்கோலாயும் வரலட்சுமியும் தாய்லாந்துக்கு டூர் சென்றிருக்கின்றனர். அது தொடர்பான புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகியுள்ளன. இதனை பார்த்த ரசிகர்கள் இதே போன்ற மகிழ்ச்சியுடன் தொடர்ந்து வாழ வேண்டும் என வாழ்த்தி வருகின்றனர். முன்னதாக நிக்கோலாய் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தானவர் என்பதும் அவருக்கு பதினைந்து வயதில் ஒரு மகள் இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.